சில நேரத்துல நம்ம என்ன பண்ணோம், விசுவாசம் இருக்கும், இயேசு அற்புதம் செய்வார், இயேசு இயேசு வந்து பார்த்து கொள்வார், அந்த விசுவாசம் இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம ஜெபத்துல கொண்டு போக மாட்டோம். அதுதான் வந்து நம்ம செய்யற இன்னொரு தவறு. நம்ம விசுவாசம் இருக்கும், இயேசுக்கு இதெல்லாம் வந்து உம் லேசான காரியம், அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சில நேரத்துல நம்ம நினைப்போம். மத்தவங்க கிட்ட சொல்லுவோம், ஆண்டவர் இருக்கிறாரு, இயேசு இருக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறாரு, அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது, மத்தவங்க கிட்ட சொல்லுவோம். ஆனா பிரச்சனை, அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது ஒரு நாள் சில நேரத்துல எல்லா நாள் எல்லா எல்லாருமே நான் சொல்ல மாட்டேன், நம்ம சில நம்ம மனித இயல்பு தானே, நம்ம என்ன பண்ணுவோம், இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்து என்னைக்குமே அந்த பிரச்சனையின் மத்தியில் அந்த விசுவாசத்தை இயேசு கிட்ட ஜெபமா கொண்டு போக மாட்டோம். நம்ம விசுவாசம் இருக்கும், இயேசு அற்புதம் செய்வாருன்னு நமக்கு தெரியும், இயேசு அற்புதம் செய்வாரு, இயேசு பார்த்து கொள்வாருன்னு மத்தவங்க கிட்ட சொல்லுவோம். ஆனா நம்ம அந்த காரியத்தை இயேசு கிட்ட கொண்டு போக மாட்டோம், ஜெபிக்க மாட்டோம். இயேசுக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்னு வேற நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க உங்க விஷயத்த, உங்க பிரச்சனைய, உங்களுக்கு இருக்கிற வியாதியை, உங்களுக்கு எந்த காரியத்துல அற்புதம் வேணுமோ, உங்களுக்கு விசுவாசம் வேணும். அதே சமயத்துல அதை இயேசுக்கு நீங்க தெரியப்படுத்தும் போதுதான், இயேசு கிட்ட உங்க பிரச்சனையை கொண்டு போகும்போதுதான் அந்த காரியத்துல உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்களுக்கு Miracle வேணுமா, ஒரு ஹீலிங் வேணுமா, உங்களுக்கு அதிசயம் வேணுமா, உங்க வாழ்க்கையில பிளெஸ்ஸிங் வேணுமா, விசுவாசம் வேணும். விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தான் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்க முடியும்.